இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win. Hello friends, வாங்க நம்ம இன்னைக்கு இலைகள் பற்றிய சுவாரஸ்யமான இருபத்தி ஐந்து விடுகதைகளை பார்க்கலாம். தட்டு தட்டாய் மல்லாந்திருக்கும், ஒரு சொட்டு தண்ணீர் கூட ஒட்டாது, அது என்ன இலை? தாமரை இலை. அறுவகை உணவோடு இலையில் சோறிட்டு இலையை எடுத்துவிட்டு இலையிலே சாப்பிடுவர், அது என்ன இலை? கறிவேப்பிலை. அருங்கோடை தொழிலாளர் ரம்பத்திற்கு இருபுறமும் கூர்மையான பற்கள், அது என்ன இலை? கற்றாழை. இதன் முற்பகுதி சூடத்தின் மறுபெயர், பிற்பகுதி முருகன் துணைவியின் ஒரு பெயர், அது என்ன இலை? கற்பூரவல்லி இலை. மூலிகைகளின் ராணி என அழைக்கப்படும் தெய்வீக இலை, அது என்ன இலை? துளசி இலை. நான் மருத்துவ குணம் கொண்ட வாசனை தழை, என் பெயரின் இறுதி ஒரு மலரின் பெயர், நான் யார்? கொத்தமல்லி தழை. ஆனைகிரி மலையிலே ஆடுகின்ற பச்சை மயில், கள்ளர் கையில் குத்துப்பட்டு கலங்கும் புள்ளி மயில், அது என்ன இலை? தையல் இலை. நான் மருத்துவ குணம் கொண்ட வாசனை தழை, நான் இல்லாமல் பிரியாணியே மணக்காது, நான் யார்? புதினா இலை. சலசலவென்று சத்தம் போடும், பேச மட்டும் வராது, அது என்ன?
காய்ந்த இலைகள். இலையில் கைப்பட்டவுடன் துவண்டு விடுவாள் சிங்கார சீமாட்டி. அது என்ன இலை? தொட்டால் சினுங்கி இலை. நான் நஞ்சு நீக்கி வீக்கம் கட்டிகளை குறைப்பதில் வல்லவன். என்னை செடியிலிருந்து உடைத்தால் பால் வடிவேன். நான் யார்? எருக்கன் இலை. பட்டுப்புழுக்கள் உண்ணும் இலை. அது என்ன இலை? மல்பெரி இலை. முக்கனியில் ஒன்று. அதன் இலையை வீட்டில் தோரணமாகவும் கட்டுவார்கள். அது என்ன இலை? மா இலை. இலையோ சிறியது, ஆனால் அதை அரைத்து கையில் வைத்தால் சிவக்கும், உடலுக்கு குளிர்ச்சியும் தரும். அது என்ன இலை? மருதாணி இலை. சிறு முட்களை கொண்ட கீரை வகை. இருமலை விரட்டும் இலை. அது என்ன இலை? தூதுவளை இலை. தாம்பூலத்திற்கு ஏற்ற இலை. செரிமான பிரச்சனையை தீர்க்கும் இலை. அது என்ன இலை? வெற்றிலை. மடியிலே பறித்தால் பிடியிலே இல்லை. அது என்ன இலை? புகை இலை. இது ஒரு கீரை வகை. இதை வாயில் வைத்தால் கூசிட வைப்பான். அது என்ன?
புளிச்சக்கீரை. பொட்டு போல் இலை இருக்கும், அதன் காய்கள் குச்சி போல் இருக்கும். அது என்ன இலை? முருங்கை இலை. இந்த இலையோ கசப்பு, அம்மை நோயை குணப்படுத்தும் சக்தி கொண்டது. அது என்ன இலை? வேப்பிலை. இதை பார்க்கத்தான் கருப்பு, ஆனால் உள்ளமோ சிவப்பு, நமக்கு தருவதோ சுறுசுறுப்பு. அது என்ன இலை? தேயிலை. சிவபூஜைக்கு உகந்த இலை. அது என்ன இலை? வில்வ இலை. உடல் முழுவதும் துளைகள் வைத்திருப்பான், பச்சை நிறமேனி கொண்ட தண்ணீரில் மிதக்கும் அழகன். அவன் யார்? கடற்பாசி. பச்சை சொக்காய் உடையவன் பிள்ளையாருக்கு உகந்தவன், அவனை யாராலும் அணிய முடியாது. அது என்ன? புல். வரிசைக்கு வரும் முந்தி, வெளியே போகும் பிந்தி. அது என்ன இலை? என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த விடுகதை கூறும் சரியான இலை என்னன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? அப்போ உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சிங்கன்னு. இந்த விடுகதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கிறங்க. மீண்டும் வேறு புதிர்களுடன் சந்திப்போம்.